bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயாவுடைய ஆசி மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியிலே அடைய வேண்டும். எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், அத்தனையும் தாங்கி ஒரு மத்தளத்தின் இரு பக்கமும் இடிபோல் அடிபோல் வாங்கி இனிய இசையை தந்துருவது போல பிறருக்கு உதவி செய்து அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து வந்த மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ர பயிற்சி. மற்ற கிரகங்களெல்லாம் பயிற்சியில் நீண்ட காலம் எடுத்துக்கொண்டாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குறுகிய கால பயிற்சி அல்ல, நீண்ட கால பயிற்சி. காரணம் கர்மா தானே. நான் எப்போ செய்த கர்மாவின் பலனைத்தானே நம்ம இப்போ அனுபவிக்கிறோம். அந்த வகையில் இந்த சனி வக்ர பயிற்சி காரணம் என்னன்னா, நவ கிரகங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரிய சந்திரன் ரெண்டு பேருக்கும் வக்ரம் கிடையாது, வக்ர பயிற்சி கிடையாது. ராகு கேதுவை பொறுத்தவரை வக்ரகதியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆனாலும் கூட குறிப்பாக சனி பகவானுடைய வக்ர பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சொல்லுவாங்க கிராமத்தில் வக்ர புத்தின்னு சொல்லுவாங்க. சிலருடைய உடம்பு வக்ரமாக இருக்கிறது என்றால் உடல் ரீதியாக மன ரீதியாக சற்று நகர்ந்தாலோ சற்று இடம் பெயர்ந்தாலோ நடந்தால்தான் அதுக்கு பேர் வக்ரம்னு பேர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆத்மகாரகன் பித்ருகாரகன் எல்லாம் சொல்லக்கூடிய சூரியனும் சனியும் சேர்க்கை சிறப்பில்லை என்று சொன்னாலும் கூட என் அனுபவத்தில் தந்தையால் பேரும் புகழும் பதவியும் செல்வமும் பெற்றவர்களை எத்தனையோ பேர் சந்திருக்கேன். பிள்ளைகள் பேர் பெற்றவர்களை எத்தனை பேரையெல்லாம் சந்திச்சிருக்கேன். ஆக சூரியன் சனி சேர்க்கை சிறப்பாக இல்லை என்றாலும் சொல்ல கூட சிலருடைய வாழ்வியல மிகப்பெரிய தாக்கம். அந்த வகையில் சூரியன் ஆத்மகாரகன் சூரியன் தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டம் சனி வக்ரமாகின்றார் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2024 140 நாட்கள் மகர ராசியினுடைய வாழ்விலே மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர் வாழ்க்கையில எந்த விதமான மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம் இதில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த மாற்றம் மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4, திருவோண அவிட்டம் 1, 2 பார்ப்போம்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்தவரைக்கும் இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில பாத சனியாக இருக்கின்றார். ரெண்டாம் இடம், அதாவது தன வாக்கு குடும்பஸ்தானம், ஏழரை சனியுடைய கடைசி பகுதி. அது மட்டும் கிடையாதுங்க, கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சனி பகவான் வக்ரமாகின்றார், வக்ர பெயர்ச்சியாகின்றார். எந்த விதமாக மாற்றத்தை மகர ராசிக்கு தரப்போகுதுன்னா அற்புதம் என்றே சொல்வேன். அதாவது காயம்பட்ட புண்ணுக்கு ஒரு மருந்து, காயம்பட்ட மனசுக்கு ஒரு ஆறுதல். இதுவரை தோல்வியை மட்டுமே சம்பாதித்த, உடம்புல உயிரை மட்டுமே தங்கி இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சனி வக்ர பயிற்சி. சனி பகவான் பாத சனியில பாதி தூரத்தை கடந்து வந்து விட்டார். தெய்வ பக்தியும் குலதெய்வ வழிபாடும் பித்துக்குல ஆசையுமே உங்களை நகர்த்தி வந்திருக்கின்றன. கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களை தலையிடாதே, தேவையற்ற விஷயங்களுக்கு மூக்க நுழைக்காத, நீங்க மட்டும் உங்க வேலை உண்டுன்னு இருங்க. அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து விடாதீர்கள். ஆசை, அதீத ஆசையின் காரணமாக தவறான ஆண் பெண் தொடர்பு ஏற்படும். கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. கெட்ட பழக்க வழக்கத்தை நிறுத்திருங்க. இதைத்தானே இந்த காலகட்டத்தில் இந்த வக்ர பயிற்சின்னு சொல்ல போறேன். இந்த 144 நாட்கள் தவம் போல நீங்க வாழ்ந்துருங்க ஐயா. அதாவது ஒரு நல்ல நண்பனாக மட்டுமல்ல, ஒரு நல்ல குருவாக மட்டுமல்ல, உங்களுக்கு நான் சொல்கின்றேன், கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்தவரை மகர ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களாம் நிம்மதியா இருக்காங்க, மகர ராசிக்காரர்கள் மட்டும் கஷ்டப்படுறாங்க இல்லைங்க. சேம் காட் டிஃப்ரெண்ட் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதயம் ஒன்றாக இருந்தாலும் ஒரு தாய் வயிற்றுல பிறக்கிற அத்தனை பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லையே. அந்த வகையில மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பாதசனி காலத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்தித்து வந்தீர்கள். என்ன, இல்லறம் கொஞ்சம் சேதப்படும், இல்லறம் கொஞ்சம் காயப்படும், இல்லறம் பாதிப்படையும். காரணம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். ஒரு தனிப்பட்ட சனி வக்ர பயிற்சியை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், மற்ற கிரகனுடைய இருப்பை வைத்தே சொல்லுவேன். அந்த வகையில அந்த இல்லறம் பாதிக்கப்படும், அந்த இல்லறத்துல பிரச்சனை வரும், தவறான பழக்க வழக்கத்தினால இல்லறம் காயப்படும், சிலருக்கு இல்லறம் இல்லாமலே போய்விடும். சொல்ல வேண்டிய என் கடமைங்க. அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருப்பீர்களானால் இந்த சனி வக்ர பயிற்சி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், காயம்பட்ட மனதிற்கு ஒரு ஆறுதல், காயம்பட்ட மனசுக்கு உடம்புக்கு ஒரு மருந்து. அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு இப்போ வாய்ச்சிருக்குங்க. வேலையில நல்ல மாற்றம் ஏற்பட போகின்றது. வம்பு வழக்குகள் இல்லாமல் போகின்றது. வம்பு வழக்குகள் வந்தாலும் அது கண் மண் தெரியாமல் தலைக்கு வந்தது தலைப்பையோட போயிடும். பல நாள் போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க.
அது குடும்பமா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். எத்தனை போராட்டங்களை வாழ்க்கையில் சந்தித்தீர்கள், எத்தனை அடியும் இடியும் வாங்கியிருப்பீர்கள். அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நண்பன் பகைவன் தான், பெற்ற தாயும் உங்களுக்கு எதிரி தான், பெற்ற பிள்ளையும் உங்களுக்கு சத்துரு தான், கட்டிய மனைவியும் உங்களுக்கு துணை இல்லாத ஒரு சூழ்நிலை தான். அப்படின்னு இருந்தாலும் சிலருக்கு நல்ல வாழ்வு அமைந்திருப்பதை எல்லாம் பார்க்கிறேன். கவலைப்படாதீங்க. நான் சொன்னேன் அல்லவா, இந்த பாத சனி காலம் தவறான பாதையை நோக்கி போகும்னு ஏற்கனவே நான் ராவணன் கதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மா மன்னனாக இருந்தாலும் சிவ பக்தனாக இருந்தாலும் கூட தவற கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும். இது மகர ராசிக்காரருக்கு அப்படியே பொண்ணு எடுத்து நாளை வச்சுக்கோ. அந்த கூடா கேடாய் முடிந்து விடும் என்பதனால கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈடு ஏதுங்க, உங்களுக்கு இணை ஏதுங்க. பொருளாதாரத்துல உன்னதமான நிலையை ராகு தருவார். மிகப்பெரிய ஒரு தாக்கம். அசுர கிரகமாக இருந்தாலும் கூட, அசுர குருவாக இருந்தாலும் கூட, தேவகுருவுக்கு ஈடாக உங்களுக்கு இதுவரை உங்களை காத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? உங்க வாக்கை எப்பவுமே நீங்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாதுதான். தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு உங்களை இதுவரை காத்து வந்துள்ளார். பூர்வ புண்ணியம் உங்களை காத்து வந்துள்ளது. அதே நேரத்தில் ஏழரை சனியுடைய கடைசி பகுதியில நீங்கள் இருப்பதாலும் மிகவும் பாடுபட்டு வந்தவங்களுக்கு இப்பொழுது விடிவு காலம், பொற்காலம் 140 நாட்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். நல்லவன் கெட்டவனும் பாருங்க. பாம்புக்கு பால் ஊட்டிட்டு கொத்துதேன்னா தேலை கையில் அதாவது ஒரு நிகழ்வு சொல்லுவேன். இந்த ராமகிருஷ்ணர் நிலைன்னு சொல்லுவேன். இதெல்லாம் ராமகிருஷ்ணர் குளத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒரு தேள் தவறி தண்ணியில விழுது, அதை எடுத்து விடுறாரு, தேள் கொட்டுது. திரும்ப உதறாரு, தண்ணியில விழுது. இப்படியே செய்கின்றார். அருகிலே ஒருவர் வந்து நிற்கிறார். ஐயா, உன்னை என்ன பார்த்தா லூசா, தேளு கொட்டும் தெரிஞ்சிருந்தா அதை ஏன் காப்பாற்ற முயற்சிக்கிறேன்னா அவர் சொல்றார். அவர் சொல்றார் பாருங்க, மகான் அந்த காளி மைந்தன் சொல்றாரு, தேளின் இயல்பு கொட்டுவது, என் இயல்வது காப்பாற்றுவது. அந்த நிலை தாங்க மகர ராசிக்கு. தயவு செய்து நமக்கு வேண்டாம். தேளு தப்பிச்சு போயிடுங்க. முடிவு நமக்கு விஷம் தானே. நீங்க யாருக்கு உதவி செய்றீங்களோ அவனே உங்களுக்கு சத்ரு. ஏனி மாதிரி வாழ்க்கை எத்தனையோ பேரை ஏறுவதற்கு பயன்பட்டாலும் கூட முடிவில் உங்களை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். கவனமாக இருங்கள். பொருளாதாரத்தில் எச்சரிக்கையா இருங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் எச்சரிக்கையா இருக்கணும். கிராமத்துல அரிசி அளந்து மாகாணியில போட்டதுக்கப்புறம் 2 அரிசி எடுத்து மாகாணியில போட்டுக்குவாங்க. இதெல்லாம் நமக்காகத்தான். அந்த வகையில இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி மகர ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். நிறைய காயங்களிலிருந்து அனுபவங்களிலிருந்து பாடத்தை தரும். கடந்த கால கசப்புக்கள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு தரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய வழிபாட்டு தெய்வம் 1000 இருந்தாலும் கூட இந்த 140 நாட்கள் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பு. பைரவர் ஆலயம் சென்று தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில பைரவருக்கு பூசணிக்காயை வெட்டி அதுல நெய்யோ நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் சென்று நிற்க வேண்டிய ஒரு இடம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் 10 அடி ஆழத்துல பள்ளத்துல பாதாளத்துல ஒரு அற்புத சக்தி பைரவர். நமக்கு எல்லாம் தெரியும், கால பைரவரை தெரியும், அஷ்ட பைரவரை தெரியும். இந்த பைரவரின் சிறப்பு காலச்சக்கரத்தை தன் கையிலே பிடித்திருக்கின்றார். ஆக காலச்சக்கர பைரவர். இவருக்கு ஆலயம் சென்று அந்த பூசணிக்காய் பரிகாரம் பண்ணி 51 108 எலுமிச்சம்பழம் மாலை மாற்றி வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான மாற்றத்தை பெறுவதற்கும் ஒரு நல்ல பக்கத்துணையாக இருப்பதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி மகர ராசி.